ஆயிரம் ஆண்டுகள் சக்தி மண்ணுக்குள் இருந்து வெளியே வந்த அந்த சிவரகசியம் அதிர வைக்கும் பின்னணி. பழந்தமிழர்கள் அதிக அளவில் கோவில்கள் கட்டுவதில் மிகவும் ஆர்வம் காட்டி வந்தனர். இந்தியாவின் பல்வேறு இடங்களில் எங்கு திரும்பினாலும் ஏதேனும் ஒரு கோவில் இருப்பதை பார்க்க முடியும். உலகின் பல்வேறு இடங்களில் பல வித்தியாசங்களும் அதிசயங்களும் நிறைந்த கோவில்கள் அமைந்துள்ளது. அவற்றுள் சில கோவில்களுக்கு பக்தர்கள் அதிக அளவில் சென்று தினந்தோறும் வழிபட்டு வருவதையும் பார்க்க முடிகிறது. மேலும் இந்தியாவை பொறுத்தவரை மட்டுமல்ல, உலகின் பல்வேறு இடங்களிலும் சிவன் கோவில் அதிக அளவில் இருந்து வருகிறது. சிவன் கோவில்கள் இல்லாத ஊர்களே கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு எங்கு திரும்பினாலும் தெருவிற்கு நான்கு கோவிலாவது சிவன் கோவிலாக இருந்துவிடும். அவற்றில் சில கோவில்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கோவிலாக கருதப்பட்டு பல நேர்த்திக்கடன்களும் வேண்டுதல்களும் செய்வதற்காக பக்தர்கள் குவிந்த வண்ணமே இருந்து வருகின்றனர். இன்று மிகவும் பிரசித்தி பெற்ற புகழ்வாய்ந்த கோவில்கள் அனைத்துமே வரலாற்று பின்னணி கொண்டவையாக இருந்து வருகின்றது. சேர, சோழ, பாண்டிய மன்னர்களின் காலங்களில் இருந்தே வழிபட்டு வரும் கோவில்கள் இன்று இன்றளவிலும் மிகவும் கம்பீரமாக பல வரலாற்று சான்றுகள் உடைய பழமை வாய்ந்த கோவிலாக திகழ்ந்து வருகின்றன. இவ்வாறு பழமை வாய்ந்த கோவில்கள் நம் ஊர்களை சுற்றி இருந்து வந்தாலும் கூட புதிது புதிதாகவும் சிவன் கோவில்கள் தொடர்ந்து அமைக்கப்பட்டு வருவதையும் பார்க்க முடிகின்றது. மேலும் எதிர்காலத்தில் இன்னும் நிறைய கோவில்கள் கட்டப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதற்கு ஏற்றது போலவே தொடர்ந்து கடந்த சில வருடங்களாகவே சிவன் சிலைகள் பல இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. ஏதேனும் காரணங்களுக்காக மனங்களை தோண்டும் பொழுது மிகவும் பழமை வாய்ந்த சிவன் சிலைகள் மனிதர்களின் கண்களில் தென்பட்டு அதனை தொடர்ந்து ஆராய்ச்சியும் செய்து வருகின்றனர். அந்த வகையில் ஆராய்ச்சி செய்யும் பொழுது அவ்வாறு கண்டெடுக்கப்படும் சிலைகள் அனைத்துமே மிகவும் பழமை காலத்தில் உருவாக்கப்பட்டது என்றும் மண்ணுக்கு அடியில் புதைந்து பல வருடங்கள் ஆனது என்றும் தெரிய வருகின்றன. இவ்வாறு தொடர்ந்து சிவன் சிலைகள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்பொழுது ஒரு சிவன் கோவிலே மண்ணுக்குள் புதைந்து இருந்த நிலையில் தற்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அது குறித்து விரைவாக காணலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள வந்தவாசி அருகில் உள்ள ஆயிலவாடி கிராமம் பகுதியில் மண்ணுக்குள் ஒரு சிவன் கோவில் புதைந்து கிடந்துள்ளது. அதனை தற்போது கண்டுபிடித்து மண்களை அகற்றி கோவிலை சுத்தம் செய்து அங்கு அமைந்துள்ள சிவனை வணங்கி அனைவரும் பூஜை செய்து வழிபட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த வீடியோவில் இந்த கோவில் கடந்த ஆயிரம் வருடங்களுக்கும் பழமை வாய்ந்ததாக இருக்கும் என்று கூறியுள்ளனர். மேலும் இந்த கோவில் கட்டி முடித்த பிறகு இங்கு ஏரி அமைக்கப்பட்டதாகவும் அவ்வாறு ஏரிக்கரை உருவாக்கப்பட்ட பொழுது இந்த கோவிலின் பாதி பகுதி மண்ணால் மூடப்பட்டது என்றும் கோவிலின் நுழைவு வாயில் மட்டும் மூடாமல் இருந்ததாகவும் கூறியுள்ளனர். மேலும் கடந்த பதினைந்து வருடங்களாக இந்த கோவிலை புதுப்பித்ததற்காக பலரும் வந்து சென்ற நிலையில் தற்போதுதான் இந்த கோவிலை சரி செய்யும் வேலை தொடங்கியுள்ளனர் என்றும் கூறுகின்றனர். பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக கூடி முயற்சித்து செய்து இந்த பணியை தொடங்கியுள்ளனர் என்றும் இத்தகைய பழமை வாய்ந்த கோவில் அந்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் இந்த கோவில் குறித்து அப்பகுதியில் விசாரித்த பொழுது மண்ணுக்குள் புதைந்தாலும் இந்த சிவனின் சக்தி குறையவில்லை, அதனால்தான் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த கோவில் மேலே வந்துள்ளது என கூறுகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.